ஏங்க என்ன இது தலையில தொப்பி போட்டு உட்காந்துருக்கியோ?
பயமா இருக்குட்டி, எப்போ யார் வந்து மொட்டடிச்சு விடுவாவோன்னு தெரியல.
ஏன் வீட்டுல நாங்களா மொட்டை அடிக்க போற தொப்பியை கரெக்டுங்க, பாக்கிறதுக்கு ஏதோ பிச்சைக்கார மாதிரி இருக்கு.
பங்கூசு, நேத்து மட்டும் நீ எந்திரிக்கலையோ இந்நேரம் மொட்டையை போட்டு போயிருப்பா ராணி. ஏன் மட்டி அப்படி செய்தா?
அவ ஒரு லூசு.
நெசமாலுமே அவள் லூசா இல்லை லூசு மாதிரி நடிக்காளாட்டி. வீடு புகுந்து கரெக்டாக ஜன்னலை ஏறி குதிச்சு அது கரெக்டாக சேவிங் பண்ணுத பிளேடு எடுத்து பண்ணுதால மண்டையில். அப்போ இவ பைத்தியமே கிடையாது டி, இவ ஊரை ஏமாத்திட்டு திரியுதா.
எம்மா ராணியத்த கதை என்ன கதைம்மா? அவ கதை என்ன கதைன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா அவ்வளவு புருஷனும் இப்படிதான் இருக்காவோ.
இல்லை சினிமாவில் வர்ற மாதிரி ஏதாவது ஒரு காரியத்துக்காண்டி நம்ம ஊருக்கு வந்திருப்பா அவளோ, அவளும் அவ புருஷனும்.
இவரு ஒண்ணு நிறைய சினிமா பார்த்து கெட்டு போயிருக்காரு. அவ வந்து 3 வருஷம் ஆகுது. அப்படி எதுவும் பண்ணா இன்னுமா பண்ணாம இருக்க போறா? பிள்ளை குட்டினே ஆயாச்சு, அவ இதுக்கு வரப்போறா? இவர் ஏதாவது கற்பனை பண்ணிட்டு அடப்பாரு. சரி போங்க, போய் கறி எடுத்துட்டு வாங்கோ.
எம்மா பிள்ளைகளா, சிக்கனா மட்டனா மீனாமா?
எப்ப சிக்கன் பா, சிக்கன் பிரியாணி போட்டுருமா.
சரி பங்குசு, மெத்தைக்கு அடியில் என் பர்ஸில் துட்டு இருக்கும், போய் எடுத்துட்டு வா. அப்புறம் ஜாமான் என்னென்ன வேணும்னு எழுதி கொடு.
ஆ சரிங்க.
அக்கா, இனிமேல் அந்த ஒழுக்கங்கிட்ட வந்து வீட்டுக்குள்ள நடையேறக்கூடாது.
யாரப்பா சொல்லுத?
அதான் எனக்கு மனைவியாக வந்து வாச்சலே அந்த பிசாசு.
ஏன் எதுவும் சண்டை கிட்ட போட்டாளா?
அவதான் வீட்டுக்கே வரலையே.
வீட்டுக்குன்னு வரலையோ, எங்க ஒளிஞ்சு போனாலோ?
ஒரு குட்டை மனிதரோடு பைக்கில் சென்றதை என் இரண்டு கண்ணால் பார்த்தேன். அவன் மேல் சாய்ந்து கொண்டு படுத்திருந்தாள்.
ஓ, அதுக்கு தான் அப்படி கத்திட்டு அடைக்கியா? அது அவளுக்கு தம்பிப்பா.
புதிதாக தம்பி எங்கிருந்து முளைத்தான்?
அவன் முளைச்ச மாதிரி தான் இருக்கான். அவன் எங்கன உள்ளவனோ தெரிலப்பா, தம்பி தம்பின்னு கூட போனான்.
ஓ, நான் தவறாக புரிந்து கொண்டேன்.
நீ எப்பவுமே எல்லாரையும் தவறாதானப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
நீ உன்னை நியாயப்படுத்த வரவே வராதே, ஓடிவிடு.
தம்பி வீட்டில் காய்கறி இல்லை, மளிகை ஜாமான் இல்லை, ஒன்றும் இல்லைப்பா. ஒரு 10,000 ரூபா கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு வந்துடுவேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னென்ன வேண்டுமோ எழுதி கொண்டு நான் வாங்கிட்டு வருகிறேன்.
இல்லைப்பா, என்னோட கண்ணால் பார்த்து அங்கே இருந்து ஜாமான் எடுத்தாதான்ப்பா எனக்கு ஞாபகம் இருக்கும், இல்லைன்னா மறந்துடும்.
நான் சொல்றதை கேட்டா ஜாமா, இல்லைன்னா வெறும் வீடு தான்.
சரிப்பா, எழுதிட்டு வரேன். பானுமதிக்கு தம்பி அழகா வண்டியில வச்சு கூட்டு போறான். என்ன அன்பா இருக்கான். எனக்கு வந்து வாச்சிருக்கேன்.
புதுசா தம்பின்னு ஒரு டிக்கெட் வேற வருது. இது என்னென்ன பாடுபடுத்த போதோ நம்மளுக்கு தெரியல. எல்லார் குறிக்கோளும் பணம் தான். அப்படி ஆயிப்போச்சு.
வீட்டில் ஒரு வேலை செய்ய மாட்டேக்கா, நல்லா பண்ணி கணக்கா தின்னுட்டு ஊர்காட்டை சுத்திட்டு அலையுதா. எம்பிட்டு ஒசரமான கிச்சன், இதுல ஏறி ஏறி தான் உட்காந்து சமைக்க வேண்டியதா இருக்கு. குழம்பு மட்டும்தான் இருக்கிறது, நேற்று வச்ச குழம்பு. தம்பி வேற சாப்பாடு கேட்பான். ஏதோ ஜிங்கில் பாத்திரம் இல்லாம கிடக்கு இன்னைக்கு. சரி, சோத்த பையன் ரெண்டு அப்பளத்தை பொரிச்சோன்னா அன்னைக்கு கதை முடிஞ்சுது. ஞாயிற்றுக்கிழமை அதுமா கறி கறி எடுத்து தாரானா பாரு கல் நெஞ்சுக்காரன். பழைய கஞ்சியும் பழைய குழம்பையும் தின்னுட்டு இருக்க வேண்டியதா இருக்கு. எங்க அம்மா அப்பா உயிரோட இருந்தா எப்படி வச்சிருப்பாவளா? கறி என்ன மீன் என்னன்னு செழிக்க செழிக்க கிடக்குமே. 5க்கும் 10க்கும் மட்டும் பிச்சைலாம் எடுத்துக்கிட்டு தெரியுதான் பிச்சை.
யாத்தே எங்க கொண்டு விட்டுருக்கான்னு தெரியலையே, இருட்டாலாம் இருக்கு. குள்ளாண்டி குள்ளாண்டி 10,000 ரூபாய் எங்கல? வாட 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 தூரம் குறையல, பாட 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 பாட்டு முடியல, போக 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 ஒண்ணும் தெரியல, ஆக மொத்தம் ஒண்ணும் வழங்கல. சில ஊத்தப்பல்ல என்ன லைன் எங்க கொண்டு போட்டிருக்க?
மேடம் உங்களுக்கு 10,000 வேணும்ல?
சீக்கிரம் கூட, யாராவது நான் போகணும்.
ஒரு 2 நாள் இங்கேயே இருங்கோ, அப்புறம் நான் உங்களை அனுப்பிடுறேன்.
என்னது 2 நாளா? 2 நாள் என்ன இங்க இருக்க சொல்லுதியோ? செவிட்டு பேத்துருவேன்.
எதுக்கு இப்ப அடிக்கிற?
நீ ஒரு 10,000மும் தர வேண்டாம், என்னை விடு, நான் வெளியே போகணும். ஆளு மூஞ்சி மோரக்கட்டை மாதிரி குரங்கு மாதிரி.
ஒரு நிமிஷம் இரு வாரேன்.
சரி, நீ என்ன மெண்டல் நினைச்சுக்கிட்டியோ? குடோன்ல பிடிச்சு அடைச்சு வச்சுக்கிட்டு எனக்கு தெரியாதோ? இந்த குடோனை நான் இதுக்கு முந்தி பாத்திருக்கேன். நானே பெரிய தில்லாலங்கடி, என்கிட்ட அவன் பிளாட்டு காட்டுதான். என்னை கடத்தி வச்சு என் பெருசங்கிட்ட 1 கோடி 2 கோடின்னு கேட்கறதுக்கு தானே பிளான் போடுதே. பாசி வேற வயிற்றுக்குள்ளது, ஏன்ட வேலைக்கு ஆகுமா? நறுக்கிறவன் நறுக்கி. அவனும் அவன் வாயும் அவன் மோரையும் ஊத்த பல்ல.
அமைதியா கடை.
ஊத்த பல்ல எதுக்கு என்ன அடிச்சான்?
டாக்டர் சீக்கிரம் வந்து செக் பண்ணுங்க. வா வா செக் பண்ணிடுவோம். நல்ல பீஸு டாக்டர், ஏமாத்திராதீரு. பாப்போம் பாப்போம் டே பாப்போம். மூச்சுலாம் விடுதா? அவ என்ன செத்தா போயிட்டா, மயங்கி தானே கிடக்கா. ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துருவோம், எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துருவோம். எல்லாம் கரெக்டாக தான் இருக்கும். ஆமாம், இந்த வாட்டி நிறைய பணம் வேணும்னு சொல்லிவிட்டேன். ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொருத்தையும் தப்பிச்சு தப்பிச்சு ஓடுதாளுவோ, ஒன்றுமே கிடைக்கல. சரி சரி, ஆ தாரேன் தாரேன். எப்போ ஆப்ரேஷன்? நாளைக்கு நைட்டு வச்சிருவோம். சரி வா இப்போ போவோம். காதுல விழு நம்ம பேசுறதெல்லாம். மயங்கினாலும் காக்குமா? ஆமா காக்கும்.
ரெண்டு பியாதி எடுப்பானுவோ, என்னை கொல்ல போறானுவளோ, காதுல விழுது, எந்திரிக்க முடியலையே, என்னை யார் காப்பாத்துவா? எல்லா வழியும் சண்டெல்லாம் போட்டு வச்சிருக்கேன், ஒரு நாதியும் வராது. பானுமதி எந்த சந்தோஷமும் அனுபவிக்காம சாவ போறியட்டி. சாமி சாமி, நான் வணங்கின சாமி எல்லாம் என்ன கைவிட்டுரும் போலயே, யாராட்டு காப்பாத்துங்களோய் காப்பாத்துங்களோய்.
வடிவு, மகராஜன் போன் அடிச்சானாட்டி.
போய் 4-5 நாளாவது போனுங்க போடல, ஒன்றும் போடல. ஒரு அங்கேயே செட்டில் ஆயிடுவானோ?
அது எப்படிட்டி இங்க கல்யாணம் வச்சிருக்கான், செட்டில் ஆவான செட்டில்.
ஆரியா இது கொஞ்சம் வாரியா?
சொல்லுமா.
இல்லை உங்க அண்ணன் போன் அடிச்சானா? போய் ஒரு தகவலும் இல்லை, என்னாச்சு?
தெரியலம்மா. அங்க போய் ஃபோன் பண்றேன்னா பழைய சிம்மை எடுத்துட்டு வேற சிம்ல இருந்து கூப்பிடுறேன்னா மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கு. நானும் அப்பப்ப செக் பண்ணிட்டு தான் இருக்கேன், அவனுக்கு காலே போக மாட்டுக்கு.
இவனுக்கு தேவையில்லாத வேலை தெரியுமா? சுந்தரி புருஷனை காப்பாத்துற அது இதுன்ட்டு தேவையில்லாத ரிஸ்க் எடுத்துட்டு இருக்கான். வாழ வேண்டிய பையன் பத்தியா?
ஏமா அப்படி பேசுற? இப்ப நாளைக்கு எனக்கு ஒண்ணுன்னா அதே மாதிரி அண்ணன் வருவான்ல, அதே மாதிரி தான் அவன் உதவி செய்யறான்.
அப்படி இல்லைல்ல, பக்கத்துலயே இருக்கு, நம்ம எதுவும் போகதான் முடியும். ஒன்லாட்ட ஒன்று ஆயிட்டா என்ன செய்ய முடியும்?
ஏம்மா அண்ணன் பல நாட்டுக்கு போயிருக்கான், எல்லா நாட்டிலையும் இருந்திருக்கான், அவனுக்கு எல்லாம் தெரியும். நீ சும்மா குழப்பிட்டு இருக்காத.
சரி.
என்னமோ சொல்லுது போ.
அம்மா சொல்றது கரெக்டு தான். நாலு நாளா ஃபோன் போடாமலாம் கிடக்கும்.
ஏங்க ஏங்க ஏங்க, உங்களை தான்.
ஆ வா மது, உட்காரு.
ஏங்க இன்னைக்கு காலேஜுக்கு வரல?
சாரி மது, அப்படியே யோசனை பண்ணிட்டே உட்காந்துட்டேன்.
என்னங்க யோசனை?
அண்ணன் போய் எந்த தகவலும் கொடுக்கல. ஒரு ஃபோனு மெசேஜ் எதுவுமே இல்லை. ஏதாவது ஒரு சிம்மை டக்குன்னு வாங்கி போட்டு பண்ணியிருக்கலாம், இல்லை யார்கிட்டயாவது ஃபோன் வாங்கி கூட பண்ணியிருக்கலாம். என்னன்னு தெரியல, தான் ஒரு மாதிரி பயமா இருக்கு.
ஏங்க, பெரியத்தா எவ்வளோ வருஷமா வெளிநாட்டுல இருந்திருக்காங்க. அதனால அதெல்லாம் நீங்க நினைச்சு பயந்துட்டு இருக்காதீங்க. அவங்க நல்லபடியா வருவாரு.
அவன் நல்லபடியா வருவான். ஆனா அந்த சுந்தரி புருஷனை காப்பாத்த போய் எதுவும் ரிஸ்க் எடுக்கானோன்னு ஒரு பயம்.
பெரியத்தா நல்ல மனசுக்கு அவருக்கு எதுவுமே வராது. இன்னும் அடுத்து நிச்சயதார்த்தம், கல்யாணம்னு களை கட்டும் வீடு.
ஆமா, அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு அவன் சந்தோஷமா இருக்கணும். அவன் சின்ன வயசுல இருந்து அம்மா அப்பாவும் இல்லை, அவன் அப்படியே அனாதையா வளர்ந்துட்டான். அப்போ எங்க அம்மாவுக்கு குணமும் காணாது. எங்க அண்ணன்ட்ட எரிஞ்செரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருக்கும் தெரியுமா? இப்பதான் ஒரு மாசமா மாறி இருக்கு.
எல்லாம் சரியாயிரும், நீங்க மனசை போட்டு குழப்பாதீங்க. என்ன வேலையை விட்டு துரத்துனீங்க? நீங்க யாரும் சந்தோஷமா இருக்க கூடாது. ஏங்க, யாரோ தலையில செருப்பை தூக்கி வீசி இருக்காங்க.
யார் இப்படி பண்ணிட்டு இருக்கா? எங்க அம்மா தான் இருக்கும்.
ஐயோ அத்தை இப்ப இப்படி எல்லாம் பண்றது இல்லைங்க, இது வேற யாரோ பண்ணியிருக்காங்க. ஏங்க, இது யோகா டீச்சர் செருப்பு.
அந்த பரதேசி நாய் சும்மாவே கிடக்காது. அதை மொட்டை அடிச்சு எங்கேயாவது விட்டுறணும்.
ஐயோ சும்மா இருங்க, அதே ஒரு மெண்டல் கிறுக்கு. மெண்டல் கிறுக்கின்னு சொல்லிட்டான். எனக்கு ஜோடியே இல்ல. இந்த ஊர்ல யாரும் ரொமான்ஸ் பண்ண கூடாது. ஐயோ வெடி வெடி வெடி!
வா ஓடலாம் வா மது, ஓடி வா.
எங்க மூக்குல குத்திட்டீங்க.
இது அந்த யோகா டீச்சர் வேலை தான்.
இப்படி பாடா படுத்துறாளே பேதியில போறவ. இப்போ சந்தோஷமா இருக்கு, மனசுக்கு குளிர்ச்சியா இருக்கு.
பனிமலர் முட்டை வேண்டும்.
முட்டை காலி, நாளைக்கு தருவேன்.
என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
சாணி அள்ளுகிறேன்.
இங்கு வரை நாறுகிறது.
உன் மூஞ்சில் சாணி அடிப்பேன்.
ஐயோ சாரி சாரி.
ஓகே, பால் விற்க போறேன். வணக்கம்.
வணக்கம்.
ஆ, தாத்தா மாமா காட்டெல்லாம் மழை தான். ஆமாம், பனிமலர் பாட்டி வீட்டில் எல்லாரும் வெளிநாட்டுக்கு போயாச்சு. என்ன?
அதனால எனக்கு என்ன?
ஆமாம், உங்கள் தோழியோட ஃப்ரீயாக உட்காந்து சேட் பண்ணலாம்ல.
போனேன் ஒரு நாள் பிடிங்கி தண்ணியில போட போறேன். ஆமா.
ஐயோ மருமவளே, ஏன் இப்படி?
பிறகு நாங்கள்லாம் உட்காந்து பேசுவோம். எந்த நேரமும் போகணும் கையுமா இருக்கீங்க. ஆ, இப்போ உள்ள பிள்ளைகள் தான் அப்படி இருக்குன்னு பார்த்தா நீங்கள் அந்த காலத்து ஆளுவோ. நீங்கள் தான் என்ன சொல்லணும், போகணும் கையுமா இருக்காதீங்க வைக்கிறீங்கன்னு மற்றவங்கள திட்டணும். ஆனால் நீங்கள் என்னடானா அதுக்கு அப்படியே எதிராக நீங்கள் பண்ணிட்டு இருக்கியோ.
முற்போக்கு சிந்தனையோடு இருக்கேன்.
ஆமா, இருப்பீரு இருப்பீரு. பாபு எங்க போயிட்டாரே?
என் சைக்கிள் நல்ல சைக்கிளை உடச்சி வச்சிருக்கா, ரிப்பேருக்கு கொடுத்துட்டு வாரேன்.
ஆமாம், பெரிய பொல்லாத சைக்கிள் அது என்னை கொண்டு எங்கே பாலத்தில் தள்ளி விட்டுட்டு தெரியுமா? அது சைக்கிள்னு வச்சுட்டு அலையாதீரு.
ஆமாட்டி, எல்லாத்தையும் நீ உடச்சி போட்டு சைக்கிளை குறை சொல்லு.
சரி சரி, உட்காரு உட்காரு.
பாப்பா, அப்பாட்ட வாங்க.
ஆ, கையை தூக்கிட்டு ஓடுதே.
செல்ல குட்டி, வாங்க உட்காருங்க.
பாப்பா நல்ல அழகு, என்ன மாதிரியே.
ஆ பாப்பா பாபு சாடை வான் சாடையாம வான் சாடைனா எலும்பு கூட மாதிரிலாம் இருக்கும். பிள்ளை இப்படியே நல்லா உருண்டையா இருக்கும்.
எப்பா அந்த அத்தை பாட்டி எந்த நேரமும் என்ன கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்கு பசி. யாத்தே என்ன மழை அடிக்கி அத்தை பாட்டி, என்ன மழை அடிக்கி?
இனிமே மழைக்காலம் தான், மழை அடிக்கும், வெள்ளம் வரும். எல்லாம் தீப்பெட்டி, டார்ச்சி கிர்ச்சி, மெழுகுவர்த்தி எல்லாம் வாங்கி வச்சுக்கிடுங்க. அது மாதிரி சாமானமும் நிறைய வாங்கி வச்சுக்கிடுங்க, ஸ்டோர் ஜாமான். ஆமா, அப்புறம் வெள்ளத்துக்குள்ள மாட்டிக்கிட்டேன்னா பொங்கிக்கு திங்கணும்ல.
ஆமாம், ஜாமான் வாங்கி போடணும். அத்தை பாட்டி சூடாக பச்சி போட்டு தாங்களே, திங்க சூப்பராக இருக்கும்.
ஏ போமா.
சித்தி, இங்க வச்சு அடுப்பு வச்சு போட்டு தாங்க சித்தி, நல்ல ஜாலியா இருக்கும்.
எப்பா ஒரு நாளும் கேட்காதங்க, பாபு கேட்டானே. ஆ சரி பாபு, இதை சுட்டு தாரேன்.
அப்போ பாபை விட்டு எதுனாலும் கேட்க வைக்கலாம் போல தெரியுதே. எப்பா என்ன மனம் என்ன மனம். அத்தை பாட்டி பச்சினாலே அதை யாருமே அடிச்சுக்க முடியாது. அத்தை பாட்டி பேசாம நம்ம ஒரு பச்சை கடை வச்சிருவோமா?
பாட்டி வயிற்றுச்சல கலராத. ஏற்கனவே மீன் விற்க போய் மழையில நனைஞ்சிட்டு, மழையை பார்த்தாலே அதான் ஞாபகம் வருது.
ஐயா அப்படிலாம் நினச்சிட்டு இருக்கக்கூடாது. சரி ரொம்ப கிண்டாதீங்க, பஜ்ஜி அப்புறம் கூலாயிரப்போகுது.
ஆ எனக்கு தெரியும் தெரியும். பாபு இந்தாப்பா ஒரு பிளேட் வாங்கிக்கோ.
ஆ சரி சித்தி. சூப்பர் டேஸ்டா இருக்கு சித்தி, ரொம்ப நல்லா இருக்கு.
<laughs> ஆ சரி சரி. இந்த மதுக்கு ஒரு போனை போட்டுட்டு புருஷனை வந்து ஒரு கொடையை பிடிச்சிட்டு வந்து வாங்கிட்டு போச்சுல, அவளுக்கு நல்லா பிடிக்கும்.
அவளை மட்டும் வர சொல்லுங்க, அவள் நல்லா பிடிச்ச மாதிரி நிறைய தின்னுட்டு போட்டோம். அங்கன்னா எல்லாத்துக்கும் பங்கு வைக்கணுமே.
ஆமா, எல்லாத்துக்கும் கொடுத்து விட இல்லையே, 4 வழக்கம் தான் கிடந்து. சரி சரி சரி, அவளுக்கு போன் போட்டு அவளை மட்டும் வர சொல்லும், அவளும் மாப்பிள்ளையும் தின்ட்டு போட்டோம். அங்க ஆள் கூட்டமாலாம் கிடக்கும். ஆ அவ மாமியா மருமவ, அப்புறம் இன்னொரு ஒரு பையன், அப்புறம் அந்த யோகா டீச்சர்னு 50 பேருக்கு நான் எங்க பங்கு வைக்க?
அந்த பையனை வெளிநாட்டுக்கு போயாச்சு. யோகா டீச்சரையும் வேலையை விட்டு துரத்தியாச்சான் கேள்விப்பட்டேன். அவங்க மாமியார் மாமனார் அவங்க ரெண்டு பேர் மட்டும் தான் இருக்காவோ.
ஐயா அப்படியா? சரி, அப்ப ஆளுக்கு ரெண்டு ரெண்டுன்னு வச்சு ஒரு 8 கொடுத்து விட்டுருவோம் மட்டி. அவங்கள மட்டும் தனியாக கூப்பிட்டு சாப்பிட வச்சா நல்லா இருக்காது.
என்ன ஒரு பரந்த மனசு எங்கள் அத்தை பாட்டிக்கு. சரி அப்படியே பண்ணிடுவோம். மலையில் பச்சி போட்டு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். சட்னி மட்டும் மிஸ்ஸிங்க அத்தை பாட்டி.
ஆ நீ போய் அரைக்க வேண்டியதானே.
பரவாயில்ல பரவாயில்ல, it's okay, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுதேன்.
கறி வலிச்சவ ஒரு வேலை செய்ய மாட்டா.
He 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 he.